வணக்கம். Adippadai kalvi சேனலில் இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களில் கையெண்ணா ஞையண்ணா வரிசையை பார்ப்போம். எழுதுகிறேன், பார்த்துக்கிறோங்க. கையெண்ணா, ஞையண்ணா, சையண்ணா, ஞையண்ணா, டையண்ணா, நையண்ணா, தையண்ணா, நையண்ணா, பையண்ணா, மையண்ணா, யையண்ணா, ரையண்ணா, லையண்ணா, வையண்ணா, ளையண்ணா, லையண்ணா, ரையண்ணா, நையண்ணா. ஒரு தடவை சொல்கிறேன், பார்த்துக்கிறோங்க. கையண்ணா, ஞையண்ணா, சையண்ணா, ஞையண்ணா, டையண்ணா, நையண்ணா, தையண்ணா, நையண்ணா, பையண்ணா, மையண்ணா, யையண்ணா, ரையண்ணா, லையண்ணா, வையண்ணா, ழையண்ணா, லையண்ணா, ரையண்ணா, நையண்ணா. நாளைக்கு கோணா கவுனா வரிசையை பார்ப்போம். எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். காணா ஞானா எழுத்துக்கள் வந்து ஒரு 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 வரிசைக்கும் அடுத்த வரிசைக்கும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். கவனமாக பார்த்து படித்து பாருங்கள், எழுதி பாருங்கள். நன்றி, வணக்கம்.